கண்ணீரில் கப், ஆனந்த கண்ணீரில் உலகக்கோப்பை. உலகக்கோப்பையில் இந்தியாவும் தென்னாப்பிரிக்காவும் விளையாடினாங்க. எல்லாருமே பார்த்துக்கிட்டு தான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். இந்த ஒரு பரபரப்பான ஒரு ஆட்டத்திற்கு ஒரு ஆட்டத்தில் பல்வேறு விதமான ரகசியங்கள் உள்ளே அடங்கி இருக்குது. அத்தனை ரகசியங்களும் இன்றைக்கு வெளிவந்திருக்கு. இந்த ஒரு உலகக்கோப்பை இந்தியாவிற்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு உலகக்கோப்பை. இது ரொம்ப சாதாரணமாகலாம் யாரும் கடந்தே போக முடியாது. இரண்டாயிரத்தி ஏழுக்கு பிறகு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை இந்தியா வெற்றி பெறலை. கிட்டத்தட்ட ஒரு பதினேழு ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவிற்கு கிடைத்த ஒரு ஒரு உலகக்கோப்பை. இந்த உலகக்கோப்பையில் பல்வேறு விதமான மிக முக்கியமான விடயங்கள், பல விடயங்கள், பல ரகசியங்கள் இந்த இதுக்குள்ளே அடங்கி இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. அப்படி என்னென்ன இந்த ஆட்டத்தில் இருந்தது? முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக கிரிக்கெட்டில் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய தென்னாப்பிரிக்க அணி இறுதிப் போட்டிக்கு வந்திருக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சம்பவம். ஒரு அதிர்ஷ்டமே எங்களுக்கு இல்லை என்று அரையிறுதியோடு போன தென்னாப்பிரிக்க அணி இன்றைக்கு இறுதி இறுதிப் போட்டி வரைக்கும் வந்திருந்தாங்க. இதுவும் ஒரு வரலாற்றில் ஒரு மிக முக்கியமான ஒரு சம்பவம். இதே சம்பவம் இந்திய அணியை பொறுத்த வரைக்கும், இந்திய அணியில் இதே போல் ரோஹித் சர்மா பத்தொம்போது இருபது உலகக்கோப்பை போட்டிகளில் விளையாண்டு விளையா விளையாடி இருக்கக்கூடிய ஒரு வீரர். இவ்வளவு விளையாடியும் இது வரைக்கும் ஒரு எந்த விதமான ஒரு கோப்பையையும் அவர் பெற்று தந்தது இல்லை. ஆனால் தோனி இரண்டாயிரத்தி ஏழு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையும் இரண்டாயிரத்தி பதினொன்று ஐம்பது ஓவர் கொண்ட ஒரு நாள் கிரிக்கெட்டோட ஒரு நாள் உலகக்கோப்பையும் தோனி அவர்கள் வாங்கி கொடுத்துட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று முதன் முதலாக கபில்தேவ் தலைமையிலான உலகக்கோப்பையை வெற்றி பெற்றோம். அதற்கு பிறகு தோனி அவர்கள் தான். இந்த தோனி அவர்களுக்கு பிறகு அடுத்த உலகக்கோப்பை அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு காணல் நீராகவே இருந்து கொண்டிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த ஒரு இவ்வளவு பெரிய பல்வேறு விதமான சுவாரஸ்யங்கள் இருக்கக்கூடிய, பரபரப்பு இருக்கக்கூடிய இந்த உலகக்கோப்பையில் இந்தியா இந்தியா இறுதிப் போட்டிக்கு வந்தது. இந்தியா இறுதிப் போட்டிக்கு வந்த வந்து விளையாடிய இந்த போட்டியில் பல்வேறு விதமான வரலாற்று சம்பவங்களும் இருக்குது என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. அப்படி என்னென்ன சம்பவங்கள்? இப்போ இந்த உலகக்கோப்பை போட்டி, இந்த உலகக்கோப்பை இறுதிப் போட்டியோடு விராட் கோலி அறிவிச்சிட்டாரு. இதற்கப்புறம் நான் விளையாட போகிறது இல்லை அப்படிங்கிறதையும் அறிவிச்சிருக்கிறாரு. விராட் கோலியை துவக்க விட்ட துவக்க ஆட்டக்காரராக இவங்க களமிறக்கி ஒரு ஒரு புதிய முயற்சியை மேற்கொண்டாங்க. அந்த புதிய முயற்சி என்பது எல்லா ஆட்டங்களிலும் விராட் கோலி சுத்தமாக விளையாடலை. எல்லா ஆட்டங்களிலுமே அவர் விளையாடாமல் வெளியில் போயிட்டார். அப்படி விளையாடாமல் வெளியில் போ போன போது இன்றைக்கு நடந்த ஆட்டத்தில் உறுதியாக அவர் விளையாடுவார் அப்படிங்கிறது எல்லாரும் நம்ம எல்லாருமே இவர் உறுதியாக இன்றைக்கு விளையாடுவார் அப்படிங்கிறது எதிர்பார்த்தது தான். இப்போ நான் கூட அந்த ஆட்டம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது, ஏழாவது ஓவர் நடந்து நடந்துக்கிட்டு இருக்கும்போது நான் கூட ஒரு காணொலி ஒன்று வெளியிட்டிருப்பேன். விராட் கோலி விளையாடும் பட்சத்தில் நிச்சயமாக நூறு சதவீதம் வெற்றி பெற முடியும். அல்லது அப்பனுக்கு அப்பனும் சுப்பனுக்கு சுப்பனும் வந்தாலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏனெனில் அவன் ஒரு ஒரு உண்மையான ஒரு உணர்வாளன் அப்படிங்கிற ஒரு கருத்தை நான் பதிவு செஞ்சிருந்தேன். இப்போ இந்த உலகக்கோப்பையில் ரோஹித் சர்மா இது வரைக்கும் எந்த விதமாக எந்த ஒரு பல உல ஏற்கனவே உலகக்கோப்பைக்கு அரையிறுதி போட்டிக்கு போய் அதுலேயும் தோல்வி அடைஞ்சு வெளியில் வந்துட்டோம். அதற்கப்புறம் இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தான் ரோஹித் சர்மாவுக்கும் கடைசியான உலகக்கோப்பை, விராட் கோலிக்கும் கடைசியான உலகக்கோப்பை. அது மட்டுமல்ல, ராகுல் டிராவிட் இன்றையோடு அவருடைய தலைமை பயிற்சியாளர் அவருடைய பணியும் இதோடு முடியுது. இப்படி எத்தனையோ விதமான சம்பவங்கள் இந்த இடத்துல உள்ள அடங்கி இருக்கு. இந்த ஒட்டுமொத்த சம்பவங்களுக்கும் இன்றைக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்த ஒன்று தான். அந்த எதிர்பார்த்த ஒன்றுக்கு இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விடை கிடைச்சிருக்கு அப்படின்னா என்ன விடை என்பது இந்த உலகக்கோப்பை தான். இந்த உலகக்கோப்பையை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே கண்ணீரில் மிதந்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. எப்படி எல்லாரும் கண்ணீரில் மிதக்கிறாங்க அப்படின்னா, ஒரு விராட் கோலி இத்தனை முறை விளையாடியும் அவரால் பெருசாக ரன்களை அடிக்க முடியலை. அதற்கப்புறம் ராகுல் டிராவிட் இன்றையோடு வெளியில் போகிறாரு. அதற்கப்புறம் அடுத்த கட்டமாக இந்த மூத்த வீரர்கள் விராட் கோலி, இன்றைக்கு விளையாடக்கூடிய ரோஹித் சர்மா இவங்கெல்லாம் அடுத்து வருகின்ற ஆட்டங்களில் இருக்கவே மாட்டாங்க. இப்போ இவங்க மட்டும்தான் இவங்க மட்டும்தான் இறுதியாக இவங்க மட்டும்தான் இப்போ இந்த களங்களோடு இவங்களுடைய ஆட்டங்களும் முடியுது. அப்படி நம்ம அந்த கருத்தியலை நம்ம முன்வைத்து தான் இந்த உலகக்கோப்பையை இந்தியா வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம் இருந்துச்சு. இப்போ இந்த உலகக்கோப்பையை இந்தியா எப்படி அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த உலகக்கோப்பையில் இந்திய அணி ஆரம்பத்தில் இருந்து அவங்க இதுவரைக்கும் பெரிய அணிகளை வந்து அவங்க எதிர்கொள்ளவே இல்லை. பெரிய அணி எதிர்கொண்டது அப்படின்னு பார்க்கும்போது ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து மட்டும்தான். அதில் ஆஸ்திரேலியா அணியை ஏதோ அவர்களுடைய பொறுப்பற்ற ஆட்டத்தில் மேக்ஸ்வெல் மட்டும் நின்றிருந்தா அந்த ஆட்டம் மாறி இருக்கும். அதே போல் அதற்கப்புறம் இங்கிலாந்தும் அதே போல் ஜோஸ் பட்லர் நின்றுருந்தா கொஞ்சம் ஆட்டம் மாறி இருக்கும். அவங்க போகிறாங்க. அதற்கப்புறம் இறுதிப் போட்டிக்கு வர்றாங்க. சவுத் ஆப்பிரிக்காவும் யாரு கூடயும் தோல்வி அடையாமல் அதற்கப்புறம் அவங்க இறுதிப் போட்டிக்கு வர்றாங்க. சவுத் ஆப்பிரிக்காவை சொல்லும்போது நம்ம அவங்கள சொல்லுவோம், அவங்க ஒரு அதிர்ஷ்டமே இல்லாத ஒரு அணிப்பா அப்படின்னு அவங்கள சொல்லுவோம். ஆனால் அதிர்ஷ்டமே இல்லை என்றாலும் இறுதிப் போட்டிக்கு வரைக்கும் வந்ததற்கு முதல்ல சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு வாழ்த்துக்கள் தான். ஆனால் அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்வது உண்மைதான் அப்படிங்கிறது இந்த ஆட்டத்திலையும் தெரியுது. இப்போ இந்த ஆட்டத்தினுடைய ஆரம்பத்திலிருந்து பார்க்கும்போது ரோஹித் சர்மா சிறப்பாக விளையாடினார். எல்லா ஆட்டத்திலையும் சிறப்பாக விளையாடினார். ஆனால் கடைசியாக இவரால் இந்த கடைசி ஆட்டத்தில் சிறப்பாக விளையாட முடியாமல் அவுட் ஆகிட்டு போகிறாரு. ரிஷபந்த் வழக்கம் போல் பொறுப்பற்ற ஒரு முறையில் எப்பொழுதும் விளையாடக்கூடிய ஒரு ஆள் தான் அப்படிங்கிறத மீண்டும் நிரூபித்து அவரும் பொறுப்பற்ற முறையில் அவரும் அவுட் ஆகிட்டு போகிறாரு. இதில் ரொம்ப மிக முக்கியமான ஒரு ஒரு இடத்துல இந்த இந்த சீரியஸில் ஃபுல்லாக அவருடைய பங்களிப்பு அப்படிங்கிறது உண்மையில் மிகவும் மிகவும் முக்கியம் வாய்ந்தது. இவரை எல்லாருமே கொண்டாடணும். அப்படிப்பட்ட அப்படி கொண்டாடப்பட வேண்டிய ஒரு வீரர் அக்ஷர் பட்டேல். அக்ஷர் பட்டேலை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு அவர் இறங்கும் போது அவர் ஆடிய அந்த நாற்பத்தி ஒரு ரன்கள் அப்படிங்கிறது சாதாரணமான இலக்கல்ல. இந்தியா வந்து ஒரு முப்பது முப்பத்தி நாலு ரன்களுக்கு மூணு விக்கெட் எடுத்து தடுமாறிக்கிட்டு இருக்கு. இது மேலே தேருமா, நூறு நூற்றம்பது ரன் வருமா அப்படிங்கிற ஒரு நிலையில் இருக்கும்போது அக்ஷர் பட்டேல் உள்ளே இறங்கி கொஞ்சம் கூட அந்த ஒரு பயம் என்பது இல்லாமல் ரொம்ப அற்புதமாக விளையாடி அணியை வந்து அற்புதமாக மேலே தூக்கி தூக்கிக்கிட்டு போனார். ஒட்டுமொத்த சுமைகளையும் அவரே சுமந்து கொண்டு சென்றார் அப்படிங்கிறது தான் உண்மை. அவருக்கு முதல்ல நம்ம எல்லாருமே தலை வணங்கணும் அக்ஷர் பட்டேலுக்கு அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நீங்கள் எல்லாருமே உணர வேண்டும். இறுதிப் போட்டி வரைக்கும் வந்துட்டோம். இறுதிப் போட்டியில் அதற்கப்புறம் போ போகணும் அப்படிங்கிறது தானே ரொம்ப முக்கியமான ஒரு ஆட்டம். அந்த இறுதிப் போட்டியை எப்படி எப்படி எடுத்து சரி அந்த தன்னுடைய பொறுப்புகளோடு விளையாடி அதை எடுத்து போயிட்டு இருக்கிறாரு. அக்ஷர் பட்டேல் சொல்லும்போது, எனக்கு பேட்டிங் நான் இறங்குவேன்னு எனக்கு தெரியல, நான் பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு இருந்தேன். திடீர்னு ராகுல் பாய் தான், ராகுல் டிராவிட் கோச்சு தான் திடீர்னு பேடப் பண்ணிட்டு போ அப்படின்னு சொன்னார். எனக்கு எந்த நான் அந்த எந்த விதமான ஒரு பயமும் இல்லாமல் நான் எப்பவும் போல தான் வந்தேன். அந்த என்னுடைய எப்பவும் போல வந்து நான் விளையாடினேன் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாகவே இதில் குறிப்பிட்டிருந்தார். நம்ம எப்பொழுதுமே எதிர்பார்ப்போம் ஸ்கை ஸ்கை இன்னைக்கு ஏதாவது செய்வார் அப்படின்னு ஒரு எதிர்பார்க்கும்போது இன்றைக்கு ஸ்கை என்ன பண்ணிட்டாரு, சூரியகுமார் யாதவ் வழக்கம் போல் அவரும் முக்கியமான சில ஆட்டங்களில் சொதப்புவார். அதே போல் இறுதிப் போட்டியில் அவர் சொதப்பல் அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. அவர் ஆடின ஒரு அந்த லெக் ஸ்கொயர் ஷாட்டு அது வந்து கனெக்ட் ஆகலை, அதனால் அவரும் போயிட்டார். அதுக்கப்புறம் சிவம் துபே சிவம் டுபேவை இறக்கும்போது சிவம் துபே வர்றாரு. சிவம் துபே உண்மையிலேயே நான் கூட கடுமையாக திட்டிக்கிட்டு தான் இருக்கிறேன். இன்றைய ஆட்டங்களில் சிவம் துபே ஓரளவிற்கு கொஞ்சம், ஆனால் ரொம்ப பெரிய அவருடைய பங்களிப்பு இருந்தது இருந்து இருந்திருக்குங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. ஆனாலும் பழைய ஆட்டங்களை விட இன்றைய ஆட்டங்களில் கொஞ்சம் பரவாயில்லைங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். இன்னும் இருந்தாலும் அணிக்கு இன்னும் கொஞ்சம் வலுவை சேர்த்திருக்கலாம். இருந்தாலும் சிவம் டுபேவினுடைய ஆட்டம் இந்த இதில் வந்து இப்போ வழக்கமாக ஒரு ஒரு ஃபோர் அடிச்சுட்டு ஒரு சிக்ஸ் அடிச்சுட்டு இல்லை ஒரு முட்டையில் போகிறதுக்கு ப ஒரு முப்பது ரன்களை அடித்து நின்றுட்டு போயிருக்கிறாரு அப்படிங்கிறது வரவேற்கத்தக்க ஒரு ஒன்று தான். வழக்கம் போல் இதை இதை பொறுத்த வரைக்கும் ஹார்திக் பாண்டியா ஹார்திக் பாண்டியா இந்த சீரியஸில் ஃபுல்லாகவே ரொம்ப அற்புதமாக விளையாடிக்கிட்டு இருக்கிறாரு. இவ்வளவு தூரம் இந்த பயணம் தொடர்ந்து வந்திருக்குன்னா ஹார்திக் பாண்டியா இல்லைன்னா அது இல்லை அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி நம்ம மும்பை இந்தியன்ஸில் விளையாடும் போது நம்ம எல்லாருமே ஹார்திக் பாண்டியாவுக்கு எதிராகத்தான் இருந்தோம். ஏன் எதிராக இருந்தோம் ஹார்திக் பாண்டியாவுக்கு அப்படின்னா, ஹார்திக் பாண்டியா நடந்து கொண்ட விதங்கள், அப்படி எல்லாருக்குமே ரொம்ப ஒரு வெறுப்படைய வச்சுச்சு. அந்த வெறுப்படையக்கூடிய ஒரு இடத்துல நாம் எல்லாரும் இருந்தோம். அதற்கப்புறம் ஹார்திக் பாண்டியாவை இந்திய அணிக்கு உள்ளே வந்துட்டார் அப்படின்னு பார்க்கும்போது இந்திய அணியில் அவரினுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாகவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்படி சொல்லிக்கிட்டே வரும்போது இங்கே பொறுத்த வரைக்கும் ஜடேஜா பெருசாக விளையாடவே இல்லை. அவர் ஏன் எடுத்தாங்க, ஏன் எடுக்கலை அப்படிங்கிறது பாவம் அவருக்கே ஒரு கேள்விக்குறி. அதனால ஜடேஜா வந்து ஒரே ஒரு வார்த்தையில் சொல்லிட்டாரு, என்னை என்னை வந்து நான் ஒரு பயனுள்ள பயனே இல்லாத ஒரு வீரராக உள்ள இருக்கேன், நீங்கள் வேறு வீரரை மாற்ற மா மாற்ற விரும்பினா நீங்கள் மாற்றுங்க அப்படின்னு அவரே வெளிப்படையாக சொல்லியிருந்தார். இருந்தாலும் அணியில் எந்த விதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலை. முதல்ல ஒரே ஒரு அணியில் இருக்கக்கூடிய மாற்றம் முகமது சிராஜ் அவரை நீக்க நீ நீக்கிவிட்டு அவங்க குல்தீப் யாதவை உள்ளே கொண்டு வந்தாங்க. குல்தீப் உண்மையில் இந்திய அணியை சுமந்து இவ்வளவு தூரம் வந்து வந்து கொண்டிருந்தவர் குல்தீப் யாதவ் தான் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவருக்கு ஒரு அவரை நம்ம தலை வணங்கணும். குல்தீப் யாதவினுடைய சிறப்பான பந்து வீச்சு தான் இன்றைக்கு இவ்வளவு தூரம் இந்த அணி வந்து இவ்வளவு அணிகளை வெற்றி பெற்று உள்ளே வந்திருக்கு. குல்தீப் யாதவ் அணியினுடைய பங்களிப்பில் ரொம்ப மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வீரராகவே இருக்கிறாரு. அதற்கப்புறம் நாம் வழக்கம் போல் வரும்போது வேகப்பந்து வீச்சு அப்படின்னு நம்ம ஒரு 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 அப்படியே ஒரு திருப்பி பார்க்கும்போது பும்ரா, பும்ராவுக்கு நிகரான ஒரு ப ஒரு பூம் பூம் பும்ரா தான். பும்ராவினுடைய மாயாஜால பந்து வீச்சு, பும்ராவிற்கு நிகர நிகரான ஒரு ஒரு பந்து வீச்சாளர் இல்லை, உலகத்தினுடைய தரம் வாய்ந்த இவர் தான் முதல் வீரர் அப்படிங்கிறத மீண்டும் நிரூபிக்கிறாரு. அதாவது நீண்ட தூரம் ஓடுறது இல்லை, பந்தை எங்கே போட போகிறோம், எப்படி போட போகிறோம், எந்த நேரத்தில் எப்படி வீசணும் அப்படிங்கிறத சரியான முறையில் நேர்த்தியாக இன் ஸ்விங் அவுட் ஸ்விங்னு போட்டு கலக்கு கலக்குன்னு கலக்கின ஒரே ஒரு வீரர் அவர் தான். இந்த ஒட்டுமொத்த வெற்றியும் யாருக்கு மிக முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னா எல்லா வீரர்களையும் விட பும்ராவுக்கு தான். பந்து வீச்சில் பும்ரா தான் அனைத்து பொறுப்புகளையும் அவர் தான் கையில் எடுத்துக்கிட்டு அவர் தான் அந்த அனைத்து தன்னுடைய அந்த பொறுப்புகளையும் தலையில் சுமந்து பும்ரா தான் கொண்டு வந்தார். அதனால தான் இந்த சீரீஸில் the best economic player அப்படின்ற நம்பர் ஒன் பவுலராக பும்ரா இருக்கிறாரு. அது மட்டுமல்ல, மிக முக்கியமான நேரங்களில் ரெண்டு விக்கெட் மூணு விக்கெட்டை எடுத்து, அதுவும் அதிகபட்சமாக அவருடைய விக்கெட்லாம் நீங்கள் வந்து இன்ஸ்விங்கில் போல்டு தான் பார்ப்பீங்க. இன்ஸ்விங்கு, அவுட் ஸ்விங்கு, அந்த ஸ்விங்கு, இந்த ஸ்விங்குன்னு எல்லாத்தையும் போட்டு ரொம்ப அற்புதமான ஒரு பந்து வீச்சாளர். அது மட்டுமல்ல, இன்னொரு அர்ஷ்தீப் சிங், உண்மையில் நம்ம சிங்கு வந்து சிங்கனா கிங்கு தான் அப்படிங்கிறத அவர் வந்து நிரூபிச்சிட்டார். ஒரு கேட்சை விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் அவர் அரையிறுதி உலகக்கோப்பையில் போட்டியில் எல்லாரும் அசிங்க அசிங்கமாக திட்டிருப்போம். ஆனால் இந்த நம்ம சிங்கு கிங்கு தான் அப்படிங்கிறத மீண்டும் நிரூபிச்சிருக்கிறாரு. சரியான நேரத்தில் சரியான பந்துகளை வீசி தான் இன்றைக்கு இந்திய அணியை அவர் காப்பாற்றிருக்கிறாரு அப்படின்னு சொல்ல முடியும். இப்படி எல்லாருமே அற்புதமான ஒரு தங்களினுடைய இந்த பவுலர்ஸ், ஸ்பின்னர்ஸ் எல்லாருமே ரொம்ப தங்களினுடைய பொறுப்புகளை உணர்ந்து விளையாடியது தான் இது ஒரு அணியினுடைய வெற்றி அப்படிங்கிறதுக்கு ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஒரு ஒன்று அப்படின்னா இன்றைக்கு இந்த இந்திய அணியை சொல்ல முடியும். ஆரம்பங்களில் பேட்ஸ்மேன் விராட் கோலி சோபிக்கவே இல்லை. ஆனால் மிடில் ஆர்டர்ஸில் இருக்கக்கூடிய எல்லாரும் சூரியகுமார் யாதவ், ஸ்கை வந்து அணியை வந்து இறுதிப் போட்டிக்கு வரைக்கும் கொண்டு வந்து விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதற்கப்புறம் எனக்கு ஸ்கையை நீங்கள் நிறையா விடயங்கள் யாருமே திரும்பி பார்க்கல. நான் அந்த ஏன் அவரை திரும்பி பார்க்கல அப்படிங்கிற ஒரு கேள்வியை நான் கடைசியில் உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன். அதற்கப்புறம் சவுத் ஆப்பிரிக்காவினுடைய துவக்கம். சவுத் ஆப்பிரிக்காவினுடைய துவக்கம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு பெரிய பயம் அப்படின்னா கியூன் டிகாக். அவர் ரொம்ப வந்து one of the dangerous player. அவர் நின்னார் அப்படின்னா ம ஆட்டத்தை முடிக்காமல் வெளியில் போக மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு வீரர். அந்த அப்படிப்பட்டவர் ரொம்ப நேரம் பொறுமையாக நிற்கிறாரு அப்படிங்கிற ஒரு பயமும் படபடப்பும் இருந்துச்சு. ஆரம்பத்திலிருந்து தொடர்ந்து ஒரு சில விக்கெட்டுகள் அப்படியே வீழ்த்திக்கிட்டு வரும்போது ரெண்டு விக்கெட்டு விழுகுது, மூணு விக்கெட்டு விழுகுது. இந்த மூணு விக்கெட் விழுந்தாலும் கிளாசன் எப்பொழுதுமே வந்து ஒரு கிளுகிளுப்பாக அடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வீரர். நம்ம ஏற்கனவே எஸ்ஆர்ஹெச்சில் விளையாடும் போது அவர் அடித்த அடிதான் ஒரு ஒரு இந்த டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் எஸ்ஆர்ஹெச் தான் ஒரு பெரிய அஞ்சு ஓவர் நூறு ரன் அடிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அணியாக இருந்தது. அவங்க மட்டும்தான். அந்த அளவிற்கு இருந்த கிளாசன் உண்மையில் இதுலையும் வந்து கிளாசிக்கான தன்னுடைய ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். கிளாசன் இருக்கிற வரைக்கும் நமக்கு நமக்கு வெற்றி க கோப்பை வெற்றி அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி தான் அப்படிங்கிறது இருந்துச்சு. கிளாசனுடைய ஆட்டம் உண்மையில் எந்த விதமான பயமும் இல்லை, படபடப்பும் இல்லை, எல்லா பந்துகளையும் சுற்றி அடிச்சுக்கிட்டு இருந்தார். அற்புதமான ஒரு ஆட்டத்தை கிளாசன் அவர்கள் வெளிப்படுத்திக்கிட்டே இருந்தார். கேப்டன் நம்ம மார்க்கம் வந்து இன்னும் கொஞ்சம் விளையாண்டுருக்கலாம், ஆனாலும் அவர் வெளியில் போனது ஒரு பெரிய ஒரு விடயம் தான். அதற்கப்புறம் கியூண்டிகாக்கு வந்து அதே இடத்துல ஒரு ஒரு சிக்ஸ் அடிக்கிறாரு, அதே இடத்துல திருப்பி ஒரு ஃபீல்டரை போட்டு அதே பந்தை போட வச்சு அவரை தூக்குறாரு ரோஹித் சர்மா. ஒரு அதற்கப்புறம் இறுதியாக ஓரளவு வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற ஒரு நிலையில் இருக்கும்போது அடுத்தடுத்து விக்கெட்டுகள் விழும்போது தான் ஆட்டத்தினுடைய போக்கு மாறுது. இதுதான் இங்கே கடைசியாக அதிர்ஷ்டம் இல்லாத ஒரு அணியாக இந்த இடத்துல மீண்டும் நாங்கள் அதிர்ஷ்டம் இல்லாதவர்கள் அப்படிங்கிறத மீண்டும் இந்த இடத்துல வந்து நிரூபிச்சிருக்கு அப்படிங்கிறதான் சொல்ல முடியும். இப்போ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் சவுத் ஆப்பிரிக்காவினுடைய தோல்வி என்பது உண்மையில் ஆரோக்கியமாக அவர்களும் இந்த தோ இந்த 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 விளையாட்டை மிகவும் சிறப்பாக விளையாடி ஆரோக்கியமாக இந்த விளையாட்டில் இந்திய அணியை வந்து அவங்க ஒரு பயம் காட்டியிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆஸ்திரேலியா இந்திய அணியை வந்து பயம் காட்டலை, இங்கிலாந்து இந்திய அணியை பயம் காட்டலை. ஆனால் கடைசி வரைக்கும் ஒட்டுமொத்த நூற்றி நாற்பத்தி ஒரு கோடி இந்தியர்களையும் எல்லாரையுமே அலற வச்சது சவுத் ஆப்பிரிக்கா அப்படின்னு சொல்லலாம். கிளாசன் அப்படிங்கிற ஒரு மனுஷன் எல்லாரையும் ஓட விட்டுட்டாரு அப்படின்னு தான் உண்மையிலேயே சொல்ல முடியும். இப்போ இந்த இடத்துல நாம் எல்லாருமே ரொம்ப ஒரு பெருமிதம் கொள்ள வேண்டிய ஒரு விடயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, பதினேழு ஆண்டுகளாக உலகக்கோப்பையை வெல்ல முடியல. பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு உலகக்கோப்பையை ரோஹித் சர்மா வென்றிருக்கிறாரு. ரோஹித் சர்மா எல்லா விதமான திறமையும் படைத்த ஒரு வீரர் தான். பல ஆண்டுகளாக அவர் சின்ன வயசுலேருந்து கிரவுண்டுக்குள்ளே கிடக்கிறாரு, சின்ன வயசுலேருந்து இந்திய அணிக்குள்ளே கிடக்கிறாரு. பல வாய்ப்புகளை கொடுத்து பல கிட்டத்தட்ட பத்தொம்போது இருபது உலகக்கோப்பைகள் போட்டிகள் வரைக்கும் விளையாடி உள்ளேயே இருக்கிறாரு. ஆனால் ஒரு கோப்பையை வெல்ல முடியவில்லை. இதுதான் அவருக்கான கடைசி உலகக்கோப்பை போட்டி. இந்த உலகக்கோப்பையிலே போட்டியிலையும் வந்து வெல்லாமல் போயிட்டோம் அப்படின்னா ஒட்டு மொத்தமாக நம்மளுடைய சோலி முடிஞ்சிடும். நமக்கு இருக்கக்கூடிய நம்மை நம்பி ஒரு பெரிய பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது, கடைசி வரைக்கும் நம்ம அதை செய்ய முடியாமல் போயிருமோ அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடு இருந்தார். அவரினுடைய ஒவ்வொரு ஆட்டங்களும் சுயநலமாக இல்லாமல் ஒரு பொதுநலமாக, ஒரு அணிக்கு தேவை, ஒரு நாட்டி ஒரு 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 நாட்டினுடைய பெருமை இதில் இருக்குது அப்படிங்கிறத தலையில் சுமந்து கொண்டு அதை வந்து அற்புதமாக வழிநடத்தி கொண்டு சென்ற ஒரு அற்புதமான ஒரு வீரர் அப்படின்னு ரோஹித் சர்மாவை இந்த இடத்துல பாராட்டியே ஆக வேண்டும். ஒரு தைரியம் மிக்க ஒரு அற்புதமான ஒரு கேப்டன் அப்படின்னா அது ரோஹித் சர்மா மட்டும்தான் சொல்ல முடியும். இப்போ தோனி கீப்பராக இருந்து அவர் வந்து கீப்பிங் பண்ணி அவர் வந்து இருந்தார். அவரை நம்ம ஒரு மிக முக்கியமான ஒரு துவக்க ஆட்டக்காரராக நம்ம பார்க்கறதில்ல. அவர் கடைசி நேரங்களில் வந்து விளையாடுவார். அப்படி இருக்கிற இருக்கிறவரை விட துவக்க ஆட்டக்காரராக ஆடக்கூடிய ஒரு கேப்டனுக்கு பொறுப்புகள் ரொம்ப அதிகம். அதுக்கு அது மட்டுமல்ல, அது அந்த மன அழுத்தம் அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்கும் இந்த ஒரு பேட்ஸ்மேனுக்கு. இதையெல்லாம் கடந்து இன்றைக்கு வந்து ஆரம்ப இன்றைக்கு டி டுவெண்ட்டியில் எல்லா இடங்கள்லையுமே ஓப்பனிங் பேட்ஸ்மேன் பவர் பிளேயில் தடுமாறிக்கிட்டு இருக்கும்போது ரோஹித் சர்மா மட்டும் தன்னுடைய வேலையை சிறப்பாக செய்து கொண்டு இருந்தார். தொண்ணூற்றி ரெண்டு ரன்னு அடிக்கும்போது சச்சின் டெண்டுல்கராக இருந்தால் உருட்டி உருட்டி நூறுக்கு போயிருப்பார். ஆனால் அடி முடிஞ்சால் சிக்ஸு போகட்டும், இல்லைன்னா நம்ம வெளியில் போவோம், நமக்கு தேவை அணி அணி போகணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு எண்ணங்களோடு விளையாடிய ரோஹித் சர்மாவுக்கு மீண்டும் பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். நாம் விராட் கோலியை பற்றி பேசும்போது என்னப்பா ரெண்டு மூணு வீரர்களை மட்டும்தான் பேசுறீங்க, ஏன் வேறு வீரர்கள்லாம் பேச மாட்டீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கலாம். அதெல்லாம் நம்ம மற்றொரு இடங்களில் பேசுவோம். இப்போ இந்த இடத்துல இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினாறில் வந்து அரையிறுதி இறுதி அப்படின்னு இப்படி எல்லா ஆட்டங்களிலும் நம்ம விராட் கோலி ஐம்பதை போட்டார். ஐம்பதை போட்டு ஐம்பது போட்டு அதுக்கப்புறம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்றைக்கு ஐம்பதை போட்டார். விராட் கோலி ஐம்பதை போட்டு எல்லா இடங்கள்லையுமே அணி வெற்றி பெறக்கூடிய இடத்துக்கு இது வந்திருக்கு. அப்படி இன்றைய நூறு சதவீத வெற்றியை இன்றைக்கு அடைந்தது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த உலகக்கோப்பை போட்டியில் விராட் கோலி அடித்த இந்த அற்புதமான ரன்கள் தான். நான் ஒரே ஒரு காணொலியில் பதிவு பண்ணியிருந்தேன், விராட் கோலி அடித்தால் மட்டும்தான் இந்திய அணி வெற்றி பெற முடியும், அதுதான் இந்த விளையாட்டினுடைய விதி என்பதை நீங்கள் உணரணும். ஆரம்பத்திலிருந்து விராட் கோலி விளையாடவே இல்லை. ஆரம்பத்திலிருந்து எல்லாரும் நல்லா விளையாடுறாங்க. ஆனால் எல்லாரும் நல்லா விளையாட விளையாட முடியும் நினைக்கக்கூடிய அனைத்து வீரர்களும் போயிடுறாங்க. ஆனால் விராட் கோலி கடைசியாக வந்து விளையாடுறான். அதுதான் இந்த இடத்துல அவன் இந்த விளையாட்டை நேசிக்கக்கூடியவன், உண்மையானவன், உணர்வாளவன், இந்த ஒரு தூய்மையான எண்ணம் கொண்டவன் என்பதை இந்த காலங்கள் உணர்த்தும். ஒருவன் ஒருவனுக்கு காலங்கள் உணர்த்தும் என்பதை இன்றைக்கு உணர்த்தி இருக்கு விராட் கோலியினுடைய மூலமாக. இன்னைக்கு எல்லாருமே அழுகிறாங்க, எல்லாரும் ஆனந்த கண்ணீரில் மிதக்கிறாங்க. ரோஹித் சர்மா தன் மைதானத்துக்குள்ள தரையில தட்டி அழுகிறாரு. அதற்கப்புறம் நேர ட்ரெஸ்ஸிங் ரூமில் போய் தனியாக உட்காந்து அழுகிறாரு. விராட் கோலியை கட்டி பிடிச்சி அழுகிறாரு. விராட் கோலி அழுகிறாரு. அதுக்கப்புறம் சப்ஸ்டியூட்டில் உட்காந்துருக்கிற உட்காந்துருந்த நம்மளுடைய சிராஜ் வந்து கட்டி பிடிச்சி அழுகிறாரு. அதற்கப்புறம் ஹார்திக் பாண்டியா தன்னுடைய ஒட்டுமொத்த ஆனந்தத்தையும் வெளிப்படுத்தியிருந்தார். இன்றைக்கு ஹார்திக் பாண்டியா நம்ம யுவராஜ் சிங் மாதிரி பொறுப்பாக ஒரு ஒரு யுவராஜ் சிங்காகவே அவத ஒரு அவதாரமாக இருந்து அணியை வந்து சிறப்பாக வழிநடத்தி அவர் அற்புதமாக இந்த அணியை எடுத்துக்கொண்டு இந்த அணிக்காக அவருடைய சேவை உண்மையில் அவரை வந்து தனிப்பட்ட ஒரு முறையில் நம்ம கொண்டாடி பாராட்டியே ஆக வேண்டும் என்பதுதான். இவ்வளவு பேருடைய கனவுகளையும் லட்சியத்தையும் நிறைவேற்றி இருக்கக்கூடியது இந்த உலகக்கோப்பை தான். ராகுல் டிராவிட் இன்றையோடு அவர் முடிஞ்சு போறாரு. அவருடைய ஆக்ரோஷத்தை பார்த்தீங்களா? அந்த ஆக்ரோஷத்தை அவர் வெளிப்படுத்தும் போது அந்த உலகக்கோப்பையை வாங்கி தான் ஒரு தான் அந்த கப்பை வாங்கிட்டேன் அப்படிங்கிற ஒரு ஆக்ரோஷத்தை ஆக்ரோஷத்தையும் உணர்வுகளையும் வெளிப்படுத்த வெளிப்படுத்திய விதம் உண்மையில் பெரிய ஒரு நமக்கு ஒரு எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது. ராகுல் டிராவிட் போன்ற அற்புதமான வீரர்கள், உண்மையான வீரர்கள், நாட்டிற்காக எதையும் அவர் அவரெல்லாம் தியாகம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வீரர், ஒரு தடுப்புச் சுவர், இந்தியாவினுடைய தடுப்புச் சுவராக திகழ்ந்து அற்புதமான ஒரு ஒரு நல்ல ஒரு விளையாட்டு வீரராகவும் நல்ல ஒரு கேப்டனாகவும் இன்றைக்கு ஒரு ஹெட் கோச்சாகவும் தலைமை பொறுப்பாளராகவும் இருந்து கடைசி வரைக்கும் நம்ம இந்த உலகக்கோப்பையை வாங்காமல் போயிடுவோமோ அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் இருந்தது. கடை இறுதியாக அந்த ஏக்கமும் நிறைவேறியது அப்படிங்கிறது தான் உண்மையில் விராட் கோ நம்மளுடைய ராகுல் டிராவிட்டுக்கு கிடைத்த ஒரு மகுடம் அப்படின்னு சொல்லலாம். இதில் இந்த இதில் விளையாடிய இந்த இதில் விளையாடிய பும்ரா வரைக்கும் அடுத்த World Cup நாலு வருஷம் கழித்து விளையாடுவாரா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. அது மட்டுமல்ல, ரிஷபந்த் ஒரு தன்னுடைய உடல்நிலைகளில் இருந்து பதினான்கு மாதங்கள் பெரிய ஒரு காயத்திலிருந்து மீண்டு வந்து மனுஷன் உயிரோடு இருப்பானா அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தது. அந்த உயிரிலிருந்து மீண்டு வந்து அதற்கப்புறம் இங்கே மீண்டும் ஒரு ந அற்புதமான ஒரு ஒரு விக்கெட் கீப்பராக இங்கே வந்து பணியாற்றி சிறப்பான நாட்டிற்கு சேவையை செஞ்சிருக்கிறாரு. ஆனால் ஒரு பெரிய ஒரு வருத்தம் அப்படின்னா சஞ்சு சாம்சன் இறுதி வரைக்கும் சேர்க்கப்படாதது ஒரு மிகப்பெரிய மன வருத்தத்தை ஏற்படுத்துது. இங்கே பொறுத்த வரைக்கும் உயர் சாதிகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. குஜராத்காரவங்க நிறையா இருக்கிறாங்க, ஊ ஊபிக்காரவங்க இருக்கிறாங்க, மாப்பிக்காரவங்க இருக்கிறாங்க, டெல்லிக்காரவங்க இருக்கிறாங்க. இப்படி பார்க்கும்போது சவுத் இந்தியா அப்படின்னு சொல்லும்போது போன ஒரே ஒரு ஆள் நம்ம சிராஜும் அதற்கப்புறம் நம்ம சேட்டன் சஞ்சு சாம்சன் தான். சஞ்சு சாம்சனுக்கு ஒரு ஆட்டத்தில் கூட வாய்ப்பு கொடுக்கப்படலை அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு வேதனை அளிக்கக்கூடிய ஒரு விடயமாகவே இருக்குது. இரண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உலகக்கோப்பையில் உட்காந்துட்டு உட்காந்துட்டு போகக்கூடிய ஒரு நிலை, ஒரு கடுமையான ஒரு ஒரு நிலை, ஒரு மனவலி சஞ்சு சாம்சனுக்கு இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் உணர்றேன். இருந்தாலும் இந்த இடத்துல உட்கார்ந்துருந்ததுக்கெல்லாம் பரவாயில்ல, கடைசியாக எல்லாரும் உலகக்கோப்பையோட மீண்டு வர்றோம் அப்படிங்கிற ஒரு ஒரு நல்ல ஒரு விடயம் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு பெருமைக்குரிய ஒரு விடயம் தான். நான் ஒரு கிரிக்கெட்டை நேசிக்கக்கூடியவன் அப்படிங்கிற முறையில் மட்டும் சொல்லலை, நான் விளையாடக்கூடிய நானும் ஒரு நல்ல ஒரு ஒரு விளையாட்டு வீரன் அப்படிங்கிற ஒரு முறையில் சொல்கிறேன். கிரிக்கெட்டை நானும் ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலே விளையாடக்கூடியவன் அப்படிங்கிற ஒரு முறையில் சொல்கிறேன். அந்த அவங்களுடைய அந்த ஆட்டங்களில் இந்தியா வெற்றி பெ வெற்றி பெற்று விட்டது அப்படின்னு சொல்லும்போது இரண்டாயிரத்தி பதினொன்றும் கண்ணு கலங்கி நம்ம எல்லாத்துக்குமே ஒரு எனக்கெல்லாம் ஒரு பெரிய ஆனந்த கண்ணீர் வந்துச்சு. அதை விட எனக்கு இன்றைய ஆட்டங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை வெல்லும் வெல்லும்போது ஆனந்த கண்ணீர் அப்படியே கண்களிலிருந்து ஆறாக ஓடுச்சு. ஏன் அப்படின்னா விராட் கோலி போன்ற வீரர்களை எல்லாம் நம்ம அடுத்து வருகின்ற ஆட்டங்களில் பார்க்க முடியாது. இதுதான் கடைசி ஆட்டம். அதற்கப்புறம் ரோஹித் சர்மா போன்றவர்களெல்லாம் இனிமேல் பார்க்க முடியாது. இவர்களினுடைய அடுத்து ராகுல் டிராவிட்டை நம்ம உட்காந்து இனிமேல் ஹெட் கோச்சாக அவரையும் பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது இவர்களுக்கு கிடைத்த கூடிய கிடைத்த இந்த அற்புதமான ஒரு வாய்ப்பு, கடைசி வாய்ப்பு. பும்ரா இன்னும் எவ்வளோ ஆண்டுகள் விளையாடுவார் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. இப்படி இருக்கும்போது அடுத்த ஜெனரேஷனுக்கு இவங்கெல்லாம் வழிவிடக்கூடிய ஒரு ஒரு கட்டாயத்திற்கு வந்துட்டாங்க. அப்படி இந்த நேரங்களையும் வாங்கலைன்னா அடுத்த நிலை என்னவாகும் அப்படிங்கிற ஒரு அனைத்து விதமான மனக்குமுறல்களுக்கும் இன்றைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு விடை கிடைச்சிருக்கு. இந்திய அரசின் மீது என் போன்றவர்களெல்லாம் பல விடயங்களில் நான் நான் என் போன்றவர்னு சொல்ல விட நானே பல் பல்வேறு விதமான விமர்சனங்களை நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். அதில் அதில் அதிலிருந்து நான் எதுலையும் பின்வாங்கலை. ஆனாலும் விளையாட்டு என்கின்ற ஒரு முறையில் இந்த இடத்துல நம்மளுடைய விளையாட்டு வீரர்கள் அனைவரும் அவர்களினுடைய அர்ப்பணிப்பு, அவர்களினுடைய அந்த நாட்டின் மீது கொண்ட பற்ற நம்ம உண்மையில் இந்த இடங்கள்ல இந்த இடங்கள்ல பாராட்டி ஆக வேண்டும். எல்லா வீரர்களினுடைய கண்களிலேயும் கண்ணீரை பார்க்கும்போது இந்த நாட்டிற்காக நீங்கள் எல்லாரும் இவ்வளவு உண்மையாக விளையாடியதற்கு உங்கள் அனைவருக்கும் மனமார வாழ்த்துகளும் பாராட்டுகளும். கனடாவிலிருந்து என்னுடைய மனமார்ந்த ஒரு தூய்மையான வாழ்த்துக்களை உங்களுக்கு சமூக வலைதளங்கள் வாயிலாக பதிவிடுவதில் பெருமை கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன்.